முருகாசரணம் சிதம்பரம் திருப்புகழ் கனகசபை மேவும் கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேஷ பெருமாள் கான் கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேஷ பெருமாள் கான் கனக நிறவேதே நபயமிடமோதும் கரகமளசோதி பெருமாள் கான் கனக நிறவேத நவயமிட மோதும் கரகமல சோதி பெருமாள் கான் வினபுமடியாரை மறுவிளையாடு விரகுரசமோக பெருமாள் கான் விளையாடு விரகுரசமோக பெருமாள் விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் பெருமாள் பெருமாள்கான் விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமலசரஸ்வதி பெருமால்கான் சனகிமனபாலன் மருகனின பெருமாள் பெருமாள்கான் சனகி மணவாளன் மருகன வேத சதமகுழ் குமார பெருமாள்கான் சரண சிவகாமி இரணகுலகாரி தருமுருகனாம பெருமால்கான் சரண சிவகாமி இரணகுலகாரி தருமுருகனாம பெருமாள்கான் வனமேவு அமிர்த குரமாதோடு இயல்பரபு காதல் பெருமாள் கான் வனமேவு அமிர்த குரமாதோடு இயல்பரபு காதல் பெருமாள் கான் இணை மதியின் மகளோடு இயல் புழியூர் வாழ்போர் பெருமாளே இணை மதியின் மகளோடு இயல் புழியூர் வாழ் போர் பெருமாளே கனக சபை மேவு எனது குருநாதே கருணை முருகேஷ பெருமாள் கான் கனக நிறவேதன் அவயமிடமோது கரகமலர் சோதி பெருமாள் வினவுமழி யாரை வினையாடும் விரகுரசமோக பெருமாள்கான் விதிமுனிவர் தேவர் அருணகிரிநாதர் விமல சரசோதி பெருமாள் கான் சனகி மணவாளன் மருக நினைவேதே பெருமாள் பெருமாள்கான் சரண சிவகாமி இரண தருமுருகனாம பெருமாள்கான் இனிது வனமேவு அமிர்த குரமாதோடு இயல் பரபு காதல் பெருமாள் கான் இணை மதியின் மகளோடு இயல் புழியுர் வாழ்கோர் பெருமாளே முருகாசரணம்